இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் சமீப காலமாக ரொம்ப சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக்னால பாதிக்கப்படக்கூடிய நபர்களையும் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி ரொம்ப நாளாக இதய சம்பந்தமான நோய்களோடையே வாழக்கூடிய நபர்களையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதனால் உருவாகுது, இதற்கான அறிகுறிகள்லாம் என்ன, ஸோ இதை வந்து சரி செய்யக்கூடிய ஹ்ருத் கேர் கஷாயம் எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் சமீப காலமாக ரொம்ப சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக்னால பாதிக்கப்படக்கூடிய நபர்களையும் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி ரொம்ப நாளாக இதய சம்பந்தமான நோய்களோடையே வாழக்கூடிய நபர்களையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதனால் உருவாகுது, இதற்கான அறிகுறிகள்லாம் என்ன, ஸோ இதை வந்து சரி செய்யக்கூடிய ஹ்ருத் கேர் கஷாயம் எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இதய சம்பந்தமான நோய்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்று விதமான பிரச்சனைகளை நம்ம வந்து சமீப காலமாக அதிகமாக வந்து பார்க்குறோம். அதில் முதல் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இரத்த குழாய்களுடைய பாதிப்பு. ஸோ இது வந்து நம்ம உடம்புல வந்து வாதம், கஃபம் இது ரெண்டும் வந்து அதிகரிக்கும் பொழுது நம்மளுடைய இரத்த குழாய்களுக்கு உள்ள கொழுப்பு படியக்கூடிய தன்மை வந்து அதிகமாகுது. ஸோ இது வந்து அத்ரோஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி கொழுப்பு படிவுதல் அதிகமாகிறதுனால இரத்த குழாய்கள் வந்து சுருங்க ஆரம்பிக்கிறது. இதை தான் வந்து நம்ம கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இதில் ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ நமக்கு அந்த கொழுப்பு படிகிறதுனால குறைவான இரத்த ஓட்டம் இதயத்துக்கு போகுது அப்படின்னா இதய தசைகள் வந்து பலகீனமாகும் பொழுது நமக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வந்து உண்டாகலாம். ஏதாவது வந்து ஒரு வாக்கிங்கோ எக்ஸசைஸோ பண்ணும் பொழுது நமக்கு நெஞ்சு வலி உண்டாகுது அப்படின்னா இதை வந்து ஒரு ஆன்ஜைனா பெயின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவே இந்த இரத்த குழாயில் உண்டாகக்கூடிய அடைப்பு வந்து முழுவதுமாக அந்த இரத்த குழாய் முழுவதுமாகவே அடைப்பட்டுடுச்சு அப்படின்னா அதை தான் வந்து நம்ம ஹார்ட் அட்டாக் அல்லது மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ரெண்டு வகை வந்து நமக்கு இரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, இதயத்துக்கு போகக்கூடிய இந்த இரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பு. ஸோ அடுத்ததாக இதய தசைகள் வந்து பாதிக்கப்படுறது. இந்த இதய தசைகள் வந்து ஒரு சிலருக்கு பரம்பரை காரணமாகவோ இல்லை ரொம்ப நாளாக வந்து நமக்கு இரத்த அழுத்தம் இல்லை வந்து சர்க்கரை நோய் இந்த மாதிரி நம்ம உடம்புல ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய்களால் இதய தசைகள் வந்து பாதிக்கப்படும் பொழுது அது உடலுக்கு தேவையான இந்த ரத்தத்தை வந்து பம்ப் பண்ண முடியாமல் வரக்கூடிய தசைகளோட செயலிழப்பு தான் வந்து ஹார்ட் ஃபெயிலியர் நம்ம சொல்லுவோம். இது வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஹார்ட் வந்து ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா நமக்கு அடிவயிற்று பகுதிகள்லையோ இல்லை வந்து நமக்கு உடம்போட கீழ்ப்பகுதிகளில் வந்து வீக்கம் வந்து உண்டாகலாம். கால் கணுக்கால்கள் எல்லாம் வந்து வீக்கம் வந்து உண்டாகலாம். இதுவே வந்து இடது பக்கம் இருக்கக்கூடிய இதய பகுதிகளில் வந்து பாதிப்பு உண்டாகுது, அங்கே இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனம் ஆயிடுச்சு அப்படின்னா ரத்தத்தை வந்து நம்மளுடைய நுரையீரலுக்கு செலுத்த முடியாமல் நுரையீரல் பகுதிகளில் வந்து நீர் தேக்கம் உண்டாகி சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ நடந்தால் வந்து மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நீரை வெளியேற்றுறதும் அதே மாதிரி இதய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய மருந்துகளையும் உணவுப் பொருட்களையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி ஒரு கஷாயம் தான் ஹ்ருத் கேர் கஷாயம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு மாத்திரைகளை எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூடவே இந்த கஷாயமும் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது இதய சம்பந்தமான பிரச்சனைகளோட தீவிரம் வந்து அதிகரிக்காமல் நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல மருதம்பட்டை வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். கரிசாலையும் வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். கூடவே தனியா, துளசி, நெருஞ்சில். ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம ட்ரை ஆக்கி சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம வந்து கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். ஒரு 200 ml தண்ணீர் வந்து லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தண்ணீரில் வந்து நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த கஷாய சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து அது கொதிச்சு அது 4ல் ஒரு பாகமாக குறையணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இன்றைக்கி இந்த ஹ்ருத் கேர் கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, இல்லை எனக்கு இதய நோய்கள் வராமல் தடுக்கணும், இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கஷாயத்தை உங்களுடைய மருந்துகளுடன் கூடவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இதய சம்பந்தமான நோய்கள்லாம் என்ன, என்னென்ன வகையான அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், இதை சரி செய்யக்கூடிய ஹ்ருத் கேர் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வந்து தயாரித்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களால் இந்த கஷாயம் வீட்டில் தயாரிக்க முடியாது, என்னால் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க ஹ்ருத் கேர் கேப்சூல்ஸ் வந்து நம்முடைய மருத்துவமனையில் வந்து கிடைக்கிது. அது இந்த மூலிகைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் கூட நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஒரு கேப்சூல். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு நம்ம இதய சம்பந்தமான நோய்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா Dr.ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.